ஓம் சாந்தி. அனைத்து குணங்களும் மற்றும் பாபாவின் கலைகளும். பிரம்மகுமாரிகளின் கூட்டு தலைவரான தாதி ரத்தன் மோகினிஜி தாதி பிரகாஷ்மணியுடன் இருந்த அவரின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். ஆரம்பத்திலிருந்தே தாதியும் நானும் ஒன்றாக இருந்தோம். அதனால் நான் அவரை கவனிக்க முடிந்தது. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அவர் ஓம் மண்டலி ஹைதராபாத் சிந்தில் ஆரம்பமான பொழுது தாதி வந்தார். அதன் பின் கொஞ்சம் தாமதமாக நான் வந்தேன். ஆரம்பத்திலிருந்தே தாதி தலைவர் என்ற பாகத்தை நடித்தார். பாபா ஓம் நிவாசியில் இருந்த இளம் குமாரிகளை, அதாவது தாதி லச்சு, தாதி இஷு, தாதி குல்சார் மற்றும் மற்றவர்களையும் கவனிப்பதற்காக தாதிக்கு பொறுப்பை கொடுத்தார். அந்த நேரத்தில் தாதி குல்சாருக்கு ஒன்பது வயது. அப்போது மற்றவர்கள் சிறுவர்களாக இருந்தனர். ஆரம்பத்திலிருந்து யக்ஞ சேவையில் பாபாவுக்கு அனைத்திலும் உதவி செய்வது தாதியின் பாகமாக இருந்தது. பாபா அவரின் பொறுப்புகளை தாதிக்கு மட்டும் கொடுத்ததோடு அவரை பயிற்சி செய்யவும் செய்தார். அவர் பாபாவோடு அனைத்து பாகத்தையும் நடித்ததை நாம் புரிந்து கொண்டது போல் ஒவ்வொரு செயலிலும் பாபாவை போல் இருப்பதற்கான சக்திகளை இயற்கையாகவே அவர் பெற்றிருந்தார். அதிகாரமான விஷயங்களை நிர்வகிக்கக்கூடிய திறமைகளையும் அனைத்து கலைகளையும் வளர்த்ததோடு மட்டுமல்லாமல் எப்படி பேசுவது, பார்த்து கொள்வது மற்றும் அனைத்தையும் கவனித்துக் கொள்ளும் கலையையும் கற்றுக்கொண்டார். பாபாவை போன்றே இது என்னுடைய குடும்பம், இவர்கள் எனது குழந்தைகள் என்ற உணர்வு தாதிக்கு இருந்தது. யாரையாவது அவர் சந்தித்தால் அவர்கள் எனது குடும்பத்தினர் என்ற உணர்வை எப்பொழுதும் அவர் கொண்டிருந்தார். பாபாவின் குடும்பம் என் குடும்பம். காரணம் அனைவரும் அவருக்கு உரியவர்கள் என்ற உணர்வு தாதிக்கு இருந்தது. அதுபோல் அனைவருக்கும் தாதி அவர்களுக்கு உரியவர் என்ற உணர்வும் இருந்தது. தாதி என்னுடைய தாதி அல்லது தாதி எங்களுடைய தாதி என்று அனைவரும் நினைப்பதுண்டு. தந்தை எப்படி பராமரித்தாரோ அதுபோல் தாதியும் சமமான பராமரிப்பை கொடுத்தார். சேவை ஆரம்பமான பொழுது தாதியை மட்டும் வெளியில் சேவை செய்வதற்கு பாபா அனுப்புவார். அழைப்பிதழ்கள் மூலம் தாதி அனைத்து இடங்களுக்கும் போவதுண்டு. முதல் அழைப்பிதழ் ஜப்பானிலிருந்து வந்ததால் தாதி அவரின் முதல் பாகத்தை அங்கு நடித்தார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அனைவரையும் சமமாக பராமரிக்கவும் அனைவரது பிரச்சனைகளையும் ஒத்திசைத்து அனைவரின் மீதும் கவனம் செலுத்தியும் எப்படி தந்தை செய்தாரோ அதுபோல் தாதியின் பணியும் இருந்தது. மதுபனத்திற்கு வருகை புரிபவர்களுக்கு அனைத்தும் நன்றாக இருந்ததா என சுயம் தானாகவே சென்று பரிசோதித்து அனைத்தையும் மேற்பார்வையிடுவார் சாக்கார் பாபா. மதுபன் வருகையாளர்களுக்கு அனைத்து வசதிகளையும் தாதி கவனித்து கொண்டார். இரவு நேரத்தில் அனைவரும் அவரவர் அறையில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருவரின் அறைக்கும் சென்று அனைவரும் வசதியாக தூங்குகிறார்களா, யாருக்காவது ஏதாவது தேவையா என பரிசோதிக்க என்னையும் தாதியையும் அனுப்புவார். அதன் பிறகு நாங்கள் என்ன பார்த்தோம் என்ற செய்தியை பகிரும்படி எங்களை பாபா கேட்பார். தாதி பாபாவை போலவே பராமரிப்பை கொடுத்ததோடு அனைத்து நற்குணங்களையும் அவர் கிரகித்து கொண்டார். தந்தையை போன்று சமமான மிக பெரிய மனம் தாதிக்கும் இருந்தது. எப்படி பாபாவிற்கு பெரிய மனம் இருந்ததோ, அனைவருக்கும் வேண்டியதை கொடுத்தாரோ, அவர்களுக்கு நல்ல உணவளித்தாரோ, அனைவரையும் சந்தோஷப்படுத்தினாரோ மற்றும் பலவற்றை செய்தாரோ, அது போலவே தாதிக்கும் மிகப்பெரிய மனம் அனைவர் மீதும் இருந்தது. யாருக்கேனும் ஏதேனும் வேண்டும் என்றால் அவர்கள் கேட்கும் முன்னரே அவர் அவர்களுக்கு கொடுப்பதுண்டு. இந்த இந்த பாபாவின் குழந்தை பாபாவின் வீட்டிற்கு வந்திருக்கிறார், அப்படி என்றால் அது அவர்களுடைய வீடாகும். ஆகவே அந்த குழந்தை ஆகவே அந்த குழந்தை முடிந்தவரை அனைத்து வசதிகளையும் பெற வேண்டும் என்று தாதி நினைப்பதுண்டு. உதாரணத்திற்கு யாராவது வசதியான அல்லது பணக்காரர் பாபாவின் வீட்டிற்கு வந்தால் அவரின் அவரின் வீட்டில் அவர்கள் கொண்டுள்ள அனைத்து வசதிகளையும் நினைத்து பார்த்து தாதி மேலும் அவர்களுக்கு நிறைய வசதிகளை கொடுத்து இது அவர்களின் வீடு என உணர வைப்பார். எந்த குழந்தையாவது சரியான வசதிகளை பாபாவின் வீட்டில் பெறவில்லையானால் அவர்கள் அவர்களுடைய லௌகீக வீட்டை நினைவு செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் என பாபா அடிக்கடி கூறுவதுண்டு. நிச்சயமாக குழந்தைகளுக்கு அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் அவர்களுடைய வீட்டை, பெற்றோர்களை, நண்பர்களை, உறவினர்களை அல்லது வேறு எதையாவது நினைவு செய்ய மாட்டார்கள். எப்படி ஒருவர் இருந்தாரோ அது போலவே தனிப்பட்ட வசதிகளையும் பாபா அவர்களுக்கு அமைத்து கொடுப்பார். அதுபோலவே யாராவது விருந்தினர்கள் இங்கு வந்தால் அவர்களை கவனித்துக் கொள்வதுண்டு. தாதி பாபாவுடன் இருக்கவும் யக்ஞாவில் சேவை செய்யவும் ஆரம்பத்திலிருந்தே அவருக்கு பாகம் இருந்தது. தாதியை பார்க்கவும் அவருடன் இருக்கவும் அவருக்கு சேவையில் உதவி செய்யவும் எனது பாகமாக இருந்தது. மம்மா பாபாவுடன் இருந்தாலும் அவர் பாபாவுடன் சேவைக்கு போவது மிக குறைவாகும். யக்ஞாவில் மம்மாவிற்கு பாகம் இருந்தது. அவர் யக்ஞத்தின் தாயாக இருந்தார். முழு யக்ஞத்தை பராமரிக்கும் பொறுப்பு மம்மாவின் உடையதாக இருந்தது. ஆனால் தாதி தான் பாபாவுடன் சேவைக்கு வெளியில் போவதுண்டு. தாதியின் தூய்மை மகத்துவமானது. ஆரம்பத்திலிருந்தே தாதியை பார்க்கும் பொழுது அவருடைய தூய்மைத்தன்மை தனித்துவமானதாக இருந்ததை நான் பார்த்தேன். அவருடைய முகத்தில் அனைத்து தூய்மைத்தன்மையும் வெளிப்பட்டது. அவர் ஒருபோதும் எந்த நபர், பொருள் அல்லது ஆடம்பர காட்சியின் மீதும் ஈர்க்கப்பட்டதே இல்லை. எங்கு தூய்மை இருக்கிறதோ வெற்றி அங்கு இயல்பாகவே இருக்கும். அனைத்து நற்குணத்திற்கும் தூய்மை ஒரு விதையாகும். தூய்மை எங்கு இருக்கிறதோ அனைத்து குணங்களும் இயல்பாகவே உருவாகும். இது போன்று அனைத்து குணங்களும் சக்திகளும் தாதியால் கலந்துவிட்டதோடு மட்டுமல்லாமல் அதோடு சேர்த்து அனைத்து கலைகளும் திறமைகளும் மற்றும் பாபாவின் வழிமுறைகள் அவரில் உருவாக்கப்பட்டுவிட்டது. நான் அந்த தகுதிகளை அவரில் பார்த்தேன். அதோடு நானும் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். ஓம் சாந்தி.